அண்ணா.
ஆ, சொல்லுங்கண்ணா.
எங்கேயோ பயணம் போயிட்டு வந்து ஓய்வாக உட்காந்துருக்கீங்க போல் இருக்கு.
ஆமாண்ணா.
ஏன் ஒரே டயர்டா?
இந்த நீடாமங்கலத்துலேருந்து திருவாரூர் வரைக்கும் பஸ்ஸில் ஏறி வந்தேன்.
ம். ம்.
அட, என்னென்னமெல்லாம் வினோதமெல்லாம் செய்கிறானுங்கிறீங்க.
ம். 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 ம்.
பஸ்ஸில் ஏறி ஒரு சீட்டில் போய் உட்கார்றேன்.
ம். ம். ம்.
அந்த ஒரு சீட்டில் உட்கார்றப்ப என்ன பண்ணுறான் ஒருத்தன்,
ம். ம்.
நான் கவனிக்கலைன்னு நினச்சிக்கிட்டு டக்குன்னு ஒரு சீட்டில் எச்சியை துப்புனான்.
ம். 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 ம்.
என்னடா எச்சி துப்புறானே அப்படிங்கிற மாதிரி இப்படி பார்த்தா அவன் சொல்கிறான், அண்ணா இங்கேயா உட்கார போறீங்க, எந்த கம்யூனிட்டி எச்சி துப்பி வச்சிருக்கானே சனிய அப்படின்னு சொல்லிட்டு நவர மாட்டான்.
ம். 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 உஷாரான பார்ட்டி தான் அவன்.
ஆமாம், இப்போ அவன் நவுந்தாதானே நம்ம அங்கே உட்கார போகலாம்.
ம். ம்.
அப்படியே அடைச்சிக்கிட்டு அவன் உட்காந்துக்கிட்டு எந்த கம்யூனிட்டியை எச்சி துப்பி வச்சிருக்கானே அதுலையா நீங்கள் உட்கார போறீங்க, ஐயய்யா நாத்தம், நீங்கள் இங்கே உட்காராதீங்கண்ணா, இதில் உட்காரத விட நீங்கள் நின்றுட்டு வரலானே அப்படின்னா.
ம். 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 பாருங்களேன்.
சரி, என்னடா அப்படியெல்லாம் ஒரு நல்லா இருக்கானே நாட்டில் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் நின்னேன்.
ம். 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 ம்.
அப்புறம் கொஞ்சம் நாள் கழிச்சு என்ன பண்ணுறான், டக்குன்னு அந்த இன்னொருத்தன் வந்தான்.
ம். ம்.
எனக்கு அப்புறம் ஏறின வந்தான்.
ம்.
அவனை கூப்பிட்டு, யோ உட்காரியா, உனக்கு எவ்வளோ நாள் இடம் பிடிக்கிறதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு அப்படின்ட்டு ஒரு துணி எடுத்து எச்ச தொடச்சான்.
ம். ம். ம்.
தொடச்சிட்டு உட்கார்றான்ட்டான்.
அட பாவி பயலே! அப்ப அவனுக்காக எச்ச துப்பி வச்சிருந்துருக்கான் பாருங்க அவன்.
பார்த்தீங்களா, ஒரு பஸ்ஸில் இடம் பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறான் பார்த்தீங்களா, எப்படி செய்கிறான்.
பைத்தியக்கார பயலா இருக்கானுவ போல இருக்கு. ம். ம். இதே மாரி அன்னைக்கு இதுக்கு போயிட்டு வந்தப்ப நீங்க ஒரு தகவல் ஒண்ணு சொன்னீங்க. தஞ்சாவூருக்கு போயிட்டு வந்தேன்.
ஆமாம்
தஞ்சாவூர்லேருந்து வந்து மன்னார்குடியோ எங்கேயோ போயிட்டு போனேன்னு.
ஆமாம்,
அன்னைக்கு ஏதோ தகவல் சொன்னீங்க, மறந்துட்டேன் நானு. என்ன சொன்னீங்க?
அன்னைக்கு என்ன பண்ணுறான் ஒருத்தன், போய் உட்காரத்துக்கு போகிறேன்.
ஆ. ஆ.
அவன் அப்படியே தூங்குற மாதிரி இருந்தவன் டக்குன்னு கண்ணை முழிச்சான்.
ம்.
எப்படி தூங்குறாங்கிறீங்க அந்த பஸ்ஸில் வாங்குறான், இங்கே பாருங்களேன், என்னைய பாருங்களேன், இங்கே அப்படியே
ம். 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 அசந்து தூங்குற மாரி.
எப்படின்னா, என்னடா பக்கத்தில் உட்கார போனால் அப்படி அசந்து தூங்குறானே, தூங்குன எழுப்புனா பாவமாச்சே, எழுப்புவோமா வேண்டாமா அப்படின்ட்டு சிந்தனையிலேயே சரி உட்காரணுமே, ரொம்ப தூரம் போகணுமே அப்படின்ட்டு ஒரு தட்டி, எப்பா தம்பி கொஞ்சம் நவுந்து உட்காருப்பா அப்படின்னு.
ம். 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 ம்.
உடனே என்ன பண்ணா,
ம்.
இது என்னடா அது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் பயந்து போய், இவனுக்கு எதுவும் டிபி கிபி இருக்குமோன்னு பயந்து போய், சரி வழி விட்டு, ஆமாம் கொரோனா டிபி இருக்குமோன்னு பயந்து நான் ஓரமாகவே நின்றுட்டேன்.
அடப்பாவி! அ. ம். கொரோனா கூட இருந்தாலும் இருக்கும்னு. அ, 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 அ.
அப்புறம் ஒருத்தன் வந்தான், எனக்கு அப்புறம் அங்கே வந்தான் பாருங்க, அவனை கூப்பிட்டு மாப்பிள்ள வா மாப்பிள்ள உட்கார்றானா,
அ. அ. அ, அ, அ. அ, அ, அ.
உட்கார்றா மாப்பிள்ளனா.
ம்.
ஆடா பாவி, ஒரு இடம் உட்காரத்துக்கு இப்படி இருமுற மாதிரி சளி பிடிச்ச மாதிரி நடித்து அவனை உட்கார வைக்கிறான்.
ம். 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 ம்.
எப்படியெல்லாம் டெக்னிக்கு கையாளுறானுங்க பாருங்க.
டெக்னிக்கலா திங்க் பண்றானுவ பாருங்க. ம். ம். ம்.
சரி இது ஒன்று வச்சுங்க.
அ, அ, அ.
அப்புறம் உள்ள பஸ்ஸில் போகிறோம்னு வச்சுங்க, ஒரு அந்தாண்ட ஒருத்தன் உட்காந்துருப்பான், அந்த ஓரத்தில் ஒருத்தன் உட்காந்துருப்பான், நடுவில் இடம் காலியாக இருக்கும்.
அ. <laughs> ஆ.
இவன் நவுந்து உட்காருவாங்கிறீங்களா?
உட்கார மாட்டான்.
ம். அவன் நவுந்து உட்காரவே மாட்டான்.
ம், ம்.
நம்ம கிட்ட போய் நின்னா கூட அப்படி இந்த பக்கம் திரும்பிட்டு இருப்பான்.
ம். ம், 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 ம்.
இப்படி, அண்ணே கொஞ்சம் நவுந்து உட்காருங்கண்ணே அப்படின்னம்னா நவுந்தா உட்காருவான்.
ம். ம்.
ம்.
ம், ம்.
அப்படி அப்படி காலை விரிச்சுக்கிட்டு நீங்கள் உள்ளே போங்க, நீங்கள் உள்ளே போய் உட்காருங்க அப்படிங்கிறான்.
<laughs> பைத்தியக்கார பயலுவ.
அப்போ அவனும் பஸ்ஸில் ஏறினா ஒரு டிக்கெட்டு ஒரு 15 ரூபா 25 ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்து போகிறான்.
ம். ம், ம். ம், ம், ம்.
போகிறவன் அந்த ஒரு டிக்கெட் எடுத்துகிட்டு போகிறவன் அந்த பஸ்ஸையே விலை கொடுத்து வாங்கின மாதிரி.
ம். சில பேர்லாம் இருக்கானுங்க, போதை அடிச்ச மாரி உட்காந்துக்கிட்டு.
ஆமாம், போதையில் அது அவன் கதையெல்லாம் பெரிய கதை.
ம், ம்.
அதையெல்லாம் சொல்கிறதுக்கு நேரமே இருக்காது நமக்கு. அவ்வளோ அநியாயம் பண்ணுறானுவான் போதையில்.
ம். போதை அடிச்ச மாரி நடிக்கிறது.
அப்புறம் அந்த கைப்பிடி இருக்குங்களா, இந்த கைப்பிடியில் பக்கம் 2 சீட்டு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு கைப்பிடி இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
இந்த கைப்பிடி வைக்கிறதுக்கு அவன் நம்ம அசர்றப்ப அவன் நல்லா கையை வச்சுக்கிட்டு எடுக்கவே மாட்டான்.
ம். ம், ம்.
சரி, அவன் எப்படா அசருவான் அப்படின்னு பார்த்து நம்ம கை வைக்க போனால் டக்குன்னு முழிச்சுக்கிட்டு கையை வச்சுக்கிறான்.
ம், ம். ம்.
இந்த கையை பிடிச்சிக்கிறதுக்கு இப்படியெல்லாம் பஸ்ஸில் பல வினோதங்கள் நடக்குது.
<laughs> ஆ, ஆ, ஆ. ம். நம்ம மேலே படுத்து தூங்குறவன்லாம் இருக்கான்.
ஆமாம், அப்புறம் நம்ம உட்கார்ந்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அவன் நம்ம 10 நாள் தூங்காதவன் மாதிரி அப்படியே உளுந்து உளுந்து நம்ம மேலே தூங்குறான்னு சரி விடுவோம் அப்படின்னா, அப்புறம் அப்படியே உளுந்து நம்ம மேலேயே படுத்து தூங்கிடுறான்.
ம். ம். <laughs> ம். ம், ம். ம். ம், ம்.
நம்ம தான் ஒரு நல்ல பிள்ளையாச்சே, தூங்குறவனை எழுப்பக்கூடாது, பாவம் தூக்கிட்டு போட்டு நம்ம நினைக்கிறோமா, அதை ஒரு சாக்கா வச்சு நல்லா சுகமாக தூங்குறான் தலைவரை.
ம். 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 ம், ம், ம்.
நம்ம என்னான விஷயம் நடக்குதுங்கிறீங்க பஸ்ஸில்.
ம், ம், ம்.
நம்ம சும்மா பஸ்ஸில் மட்டும் போகிறது இல்லை, அங்கே நடக்கிற வினோதங்களை பார்க்குறது, நம்ம வாழ்க்கையில் நடக்கிற சங்கம்னு நினைக்கிறப்ப அக்கப்புறம் அதான் இருக்குது பஸ்ஸில் போயிட்டு வர்றது.
ம், ம். அதுதான் பாருங்க, ஒரு கிழவி ஒண்ணு டிக்கெட் எடுக்கிறதுக்கு பஸ்ஸில ஏறிட்டு, அது என்ன செஞ்சுச்சு, நான் 10 சுருக்கு பை வச்சிருக்கும் போல இருக்கு.
ம். ஆமாம் ஆமாம், அந்த கதை தானே. சுருக்கு பையை வச்சுக்கிட்டு டிக்கெட்டு கேட்குறப்போ ஒவ்வொரு சுருக்கு பையாக எடுக்கிறது.
அ.
கண்டக்டரு தாண்டி போனதுக்கப்புறம் திரும்பி ஒன்று ஒன்றா உள்ளே வைக்கிறது.
அ.
திரும்பி கண்டக்டர் வர்றப்போ ஒரு ஒரு சுருக்கு பையாக ஓப்பன் பண்ணுறது.
அ.
பக்கத்தில் ஒருத்தன் நின்றுக்கிட்டு இருந்தான் பாருங்க, கிளவிய பொலின்னு அரைச்சான்.
அ, அ. ஆ, ஐயய்யோ! ஆ.
பக்கத்தில் இருந்தா, ஐயோ ஏன் பாவம் அந்த வயசான கிளவிய போய் இப்படி அடிச்ச அப்படின்னு கேட்டான்.
அ.
அதுக்கு அவன் சொன்னான், கண்டக்டர் வர்றப்போ இந்த கிழவி 7 சுருக்கு பைய எடுக்குது, ஒவ்வொரு சுருக்கு பையா ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி வைக்கிது.
அ. <laughs> அ. அ.
கண்டக்டர் அந்தாண்ட போனதுக்கப்புறம் திரும்பி 7 சுருக்கு பை.
உள்ள வைக்கிது. இதே மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு பொறுமை தாங்கலை அப்படிங்கிறப்ப சொன்னா, ஐயோ சீக்கிரமாக கதையை சொல்லியா அப்படின்னு கேட்டானா பக்கத்தில் இருக்கவன்.
ம்.
கேட்குற உனக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்க, இது அரை மணி நேரம் பார்த்துட்டு எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அதான் ஏன் பொலிர்னு அரைஞ்ச அப்படின்னு சொன்னாராம்.
ம். ம். இதே சுருக்கு பை என்னன்னா, சுருக்கு பையில காசு இருக்கிறது மாரி, எடுத்து எடுத்து எடுத்துன்னு அந்த ஸ்டாப்பிங் தாண்டுனோன்னே, அத்தோட முடிஞ்சு இந்த கண்டக்டரும் மறந்துடுவாரு.
ஆமாம், ஏமாத்துறது. ஆமாம்
அவர் இறங்கி போயிட்டே இருக்க வேண்டியது தான்.
ஆமாம். இந்த கிழவி பல இடத்துல அப்படி செஞ்சிருக்கும் போல இருக்கு.
அப்படியா?
ஆமாம்
அதே தான் நெறைய அந்த பிரேக்கு முன்னாடி உட்கார வைக்கிறானுல்ல டிரைவருங்க முன்னாடி அந்த இது மோட மாரி இருக்குல்ல, அந்த முன்னாடி இன்ஜின் பொட்டி, அது மேல உட்கார வச்சுட்டான் ஒரு கிழவிய.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பஸ்ஸு ஸ்பீடாக போயிருக்கும், கிளவியை உட்கார வச்சுட்டாங்களா?
இல்ல, கிழவிய உட்கார வச்சோன்னே, அது புடிச்சு அந்த ஸ்டார்ட் பண்றது அந்த இது இழுக்கிறது இருக்குல்ல, அத புடிச்சு இழுத்து விட்டு போல இருக்கு.
ஆட ஆமாம். போய் ஏன்டா கஷ்டப்படுற பேராண்டி அப்படின்னு நான் பிடுங்கி போடுறேன்டான்னு பிடுங்கி போட்டேன்.
கையோட வந்துருச்சு அது.
ஆடாடாடாடாடா, இதெல்லாம் கூத்து பஸ்ஸில் நடக்குது தலைவரை.
ஏன்டா நீங்களும். அ அத ஏன் கொண்டு அங்கன்னு ஏம்மா, ஏன்யா கண்டக்டரு ஏன்யா இத கொண்டாந்து இங்கே உட்கார வச்சேன்னா, இல்ல கிழவி தடுமாறிடுச்சு பாவம் கஷ்டமா இருக்குங்க.
ஆ.
கஷ்டமா இருக்குன்னா என்ன கஷ்டம் என்ன ஒரே தெரியா உள்ள மேல அனுப்பிடும் போல இருக்குடா அப்படின்னேன் நானு.
ஆமா ஆமா.
ஆ. சரி வினோதமா.
சரி தலைவர், இன்னைக்கு ரொம்ப சுவராசியமான ஒரு நிகழ்ச்சி சம்பவத்தை எல்லாம் சொல்லியிருக்கோம்.
ஆமா. ஆமாமாமா. ஆமா.
ஆமா ஆமா.
இதே பார்த்தீங்கன்னா, பஸ்ஸில போறதே பிரயாணமே ஒரு பிரயாணத்த வந்து இதே மாரியான விஷயங்கள் தான் நமக்கு இலகாக்குது.
ஆ.
மனசுல 1008 கவலையோடையும் 1008 விஷயத்தோடையும் நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருப்போம்.
ஆமா ஆமா தலைவர். ஆமா
அந்த எண்ணத்தை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாத்துது பார்த்தீங்களா அந்த பயணம்.
ஆமா ஆமா.
இதுதான் சிறப்பானது.
இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம மனசில் உள்ள சோகம்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போயிரும்ட்டு சிலதை சிரிச்சிட்டு வர்றது வந்துடுறோம் நம்ம.
ம். ம். ஆ, ஆ.
சரி, இன்னைக்கு ஒரு நல்ல விஷயமா பார்த்துருக்கோம்.
ம். நன்றி, நன்றி தலைவா. ரொம்ப அற்புதமான தகவல சொன்னீங்க.
சரிங்க தலைவரே, ரொம்ப நன்றி தலைவரே, ரொம்ப நன்றி.
நன்றி, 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 நன்றி.
அப்படியே நீங்கள் மட்டும் பார்த்துக்கிட்டு இல்லாமல் இதை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், குறைந்தபட்சம் ஒரு 10 நண்பர்களுக்கு அனுப்புங்க.
ம். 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 சரி, சரி தலைவரே. சரி தலைவர். ரொம்ப நல்லது தலைவரே.
நன்றி நன்றி தலைவரே.
நன்றி, நன்றி, நன்றி.
வணக்கம்.